இது தொடர்பாக புயல் மழை பாதித்த பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரணப் பகுதிகளை ஆய்வு செய்ய வந்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினிடம் அவர் அளித்த கோரிக்கை மனுவில் விழுப்புரம் மாவட்டத்தை பேரிடர் பாதிப்புக்கு உள்ளான மாவட்டமாக அறிவிக்க வேண்டும் என்றும், கிராமப்புற சாலைகளை சீரமைப்பதற்கு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியதால் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கும் விவசாயிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தார். மேலும் மரக்காணம் பகுதியில் கோணவாயன் குப்பத்தில் உள்ள புளியங்கால் ஓடையை தூர்வாரி சீரமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், மரக்காணம் வானூர் வட்டங்களுக்கு உட்பட்ட 19 மீனவ கிராமங்களுக்கு உட்கட்டமைப்பு வசதிகளை செய்து தர வேண்டும் என குறிப்பிட்டுள்ள அவர், மீனவர்களுக்கு மீன்பிடி தடை காலம் மற்றும் மீன்பிடிக்க முடியாத புயல் மழை காலங்களில் வழங்கப்படும் நிவாரண உதவியை தேசிய ஊரக வேலை உறுதி கீழ் வழங்கப்படும் ஊதியத்துக்கு இணையாக கணக்கிட்டு வழங்க வேண்டும் என்றும், மீனவர்களுக்கு மீன்பிடி வலைகளை கூட்டுறவு சங்கங்களின் மூலமாக வழங்க வேண்டும் என்றும், கூட்டுறவு வங்கிகள் மூலம் மீனவர்களுக்கு குறைந்த வட்டியில் கடன் வழங்க வேண்டும் என்றும், மீனவர்களுக்கு மானிய விலையில் பெட்ரோல் வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், தற்போது வழங்கப்படும் பெட்ரோலின் அளவை உயர்த்தி வழங்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். மேலும் 2024 ஜனவரி மாதத்தில் பெய்த திடீர் மழையின் காரணமாக விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள 13 வட்டங்களைச் சேர்ந்த 4461 ஹெக்டேர் நிலத்தில் பயிரிடப்பட்டிருந்த நெற்பயிர்கள், தானியங்கள், எண்ணெய் வித்துகள் முற்றிலுமாக நாசமடைந்து வேளாண் துறையின் மூலம் கணக்கிடப்பட்டு 9396 விவசாயிகள் பாதிக்கப்பட்டதாக கண்டறியப்பட்டது. அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய 6.61 கோடி ரூபாய் இழப்பீடு இதுவரை வழங்கப்படவில்லை என்றும், ஏறத்தாழ ஒரு வருடமாக வழங்கப்படாமல் இருக்கும் அந்த இழப்பீட்டுத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் விசிக பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் முதலமைச்சருக்கு அளித்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.